வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வானிலை அமைப்பை நல்லா புரிஞ்சுக்குங்க. அரபிக்கடல் சென்ற நிகழ்வை குறித்து நாம் இனிமேல் பொருட்படுத்த தேவையில்லை. அது குமரிக்கடல் வழியாக லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது அப்படியே செயலிழந்துவிடும். நாம இனிமேல் கவனத்தில் கொள்ள வேண்டியது இலங்கை அருகே உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை. அது இன்றைக்கோ அல்லது நாளையோ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய இருக்கிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலின் கீழ் அடுக்கிலே, இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலின் கீழ் அடுக்கிலே உருவான காற்று சுழற்சி படிப்படியாக கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக மாறி தாழ்வு நிலையாக மாறி இருக்கிறது என்பதை அறிவித்திருந்தோம். இந்த தாழ்வு நிலை இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ தாழ்வு பகுதியாக உருவெடுக்கப் போகிறது. இதுதான் நமக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது சார். அதுக்கப்புறம் இதே தொடரவும் அடுத்த நிகழ்வோட இணைந்து தொடரவும் வாய்ப்பு. ஆக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கு. தற்பொழுது இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு நிலை பகுதியாகி செவ்வாய்க்கிழமை வரை, அதாவது இன்றைக்கு இருபத்தி ரெண்டு, ஞாயிறு இருபத்தி மூன்று, திங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த இந்த நிகழ்வு மழைப்பொழிவை தரும். சரி, அப்புறம் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இருபத்தி ரெண்டாம் தேதி, நான் திரும்ப திரும்ப தான் சொல்றேன், இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இருபத்தி ரெண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலிலே அந்தமான் தெற்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போவதாகவும், அது இருபத்தி நான்காம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போவதாகவும், அது மேகமேல் அது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியை அடைந்து தீவிரமடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. நம்மை பொறுத்த வரைக்கும் அது நாம் என்ன சொல்லியிருந்தோம்? மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். அது அடுத்ததாக வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது டிசம்பர் மாதம் முதல் வாரம் வரை இருக்கக்கூடிய நிகழ்வு மலேசியாவிற்கு கிழக்கு புறம் தாய்லாந்து வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருக்க, அந்த நிகழ்வோட இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு விடுபட முடியாமல் அது சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே நீடித்துக் கொண்டு தாய்லாந்திற்கும் வடக்கு மலேசியாவிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கு.
இன்றைக்கு தேதி தான் இருபத்தி ரெண்டு. இன்றைக்கு அது விடுபட்டு வந்து தாழ்வு பகுதியாக உருவெடுக்கணும். இல்ல, வரல, வராது. இது இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வருவதற்கு வாய்ப்பே குறைவாகத்தான் இருக்கு. கண்டிப்பா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அது சுமத்ரா தீவு பகுதியை விட்டு, அதாவது சுமத்ராவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீ நீடித்து கொண்டிருந்து வரலாம். அல்லது அப்படியே அது மலேசியா பகுதியை நோக்கி மீண்டும் தாய்லாந்து வளைகுடா நிகழ்வோட போய் இணைந்து வரலாம். புரியுதுங்களா? சரி, அப்போ எது தீவிரமடையும்? வாய்ப்பு இரண்டு சொல்லி இருக்கிறேன். அதாவது இலங்கை அருகே தற்பொழுது உருவாகியிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி இதுவே இலங்கைக்கு தெற்கு புறமாக நகர்ந்து மன்னார் வளைகுடாவின் தெற்கு புறம் நகர்ந்து பிறகு தீவிரமடைந்து அதுவே ஒரு தீவிர தாழ்வு பகுதி வரைக்கும் தீவிரமடைந்து அதுவே டிப்ரெஷனா கூட மாறி இலங்கை கடந்து இலங்கைக்கு கிழக்கு புறம் ஒட்டி தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வடகடலோரம் வரலாம். இது வாய்ப்பு ஒன்று. வாய்ப்பு இரண்டு என்னன்னா, இப்போ இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா அது அந்தமான் பகுதிக்கு வந்து தாழ்வு பகுதியாக உருவாகாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, நாம் கணித்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தான் தாழ்வு பகுதியாகும். இருபத்தி நாலாம் தேதி தான் இல்லாட்டி தாழ்வு பகுதியாகும். இருபத்தி ரெண்டு கிடையாது, இருபத்தி நாலு தாழ்வு பகுதியாக மாறலாம். அல்லது அப்படியே அது மலேசியா வழியாக மீண்டும் தாய்லாந்து வளைகுடாவில் போய் அடுத்த நிகழ்வோடு இணைந்து வரலாம். ஆக ரெண்டு அங்கேயும் அங்கேயும் ரெண்டு வாய்ப்பு இருக்கு. சரி, ஒருவேளை அது தப்பி வந்து இருபத்தி நாலாம் தேதி தாழ்வு பகுதியாக மாறினால் அது தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வந்து இலங்கை அருகே உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தீவிர தாழ்வையும் தன் பக்கம் ஈர்த்து கொண்டு இலங்கைக்கு கிழக்கு புறம் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். அப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கை கடந்து தமிழ்நாட்டின் கரையோரமாக வடகடலோரம் வரப்போகிறதா, அல்லது தாய்லாந்து வள மன்னிக்கவும் மலேசியா மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதி, சாரி காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக இருபத்தி நாலாம் தேதி உருவாகி இருபத்தஞ்சாம் தேதி நகரத் தொடங்கி இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளில் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மெல்ல நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி வாக்கிலே அது தெற்கு மத்திய வங்கக்கடல்ல இரண்டு இலங்கை நிகழ்வும் அது ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் கரையை வரப்போகுதா என்கின்றதுதான் ரெண்டாவது வாய்ப்பு. ஆக ரெண்டு வாய்ப்பும் தமிழ்நாட்டுக்கு மழை தரும். வாய்ப்பு எது அமைய போகிறது என்பதுதான் இப்ப கேள்விக்குறி. புரியுதுங்களா? மழை உறுதி என்பது உறுதியாகி இருக்கிறது. சரி, இப்ப இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மழை பொழிவை கொடுக்க தொடங்கிவிட்டது. உள் மாவட்டங்களுக்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால், இதுவரை மழை பற்றாக்குறையாக இருந்த மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கடலோர மாவட்டமும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி காலைக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த நிலையில உடுமலைப்பேட்டை மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கோணத்திலேயே இரண்டரை சென்டிமீட்டர் மழை, ஒரு உழவு மழை வரைக்கும் கூட பெய்திருக்கிறது. இந்த நிலையில திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டத்திலையும், திருச்சி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை பொழிந்தது ஒதுக்கி ஒதுக்கி. இந்த நிலையில புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்துக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்திருக்கிறது. மதுரை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் பரவலாக பெய்திருக்கிறது. வட உள் மாவட்டங்களில் சேலத்தில் கூட தம்மம்பட்டியெல்லாம் கூட மழை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் மாதவரத்தில் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அதே போல ஸ்ரீபெரும்புதூர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தம்மம்பட்டி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் குடவாசல் இருபத்தி ரெண்டு, முத்துப்பேட்டை இருபத்தி ஒன்று, மன்னார்குடி பத்தொன்பது மில்லிமீட்டர். இது இரவு பெய்தது மழை, நேற்று இரவு. இப்படி நிறைய மழை இருக்கிறது. அதாவது நீடாமங்கலம் பதினைந்து, திருத்துறைப்பூண்டி பதினைந்து மற்றும் பல்வேறு இடங்களில் நல்ல மழைப்பொழிவு மில்லிமீட்டர்ல பெய்திருக்கிறது. சென்டிமீட்டர்ல ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும், எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு பல்வேறு இடங்கள்ல. இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். இன்று காலை, அதாவது உள்ளே பெய்து கொண்டிருக்கூடிய மழை சற்று ஓய்ந்தாலும் கடலோரத்திலிருந்து மீண்டும் தீவிரமடைந்து உள்ளே வரும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட தலைப்புச் செய்தி. இன்றைக்கு மழை சென்னைக்கும் உண்டு. சென்னைக்கு ஏற்கனவே பெய்திருக்கு. இன்றைக்கு நேற்றைக்கு குளிர் அதிகமாக இருந்துச்சு, மழை குறைவா இருந்துச்சு. இன்றைக்கு மழையும் குளிரும் இருக்கும். நாளை குளிர் குறைந்து மழை மட்டும் இருக்கும் நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழை. திருவள்ளூரை விட சென்னைக்கு கூடுதலாகவும், சென்னை விட செங்கல்பட்டு கூடுதலாகவும், செங்கல்பட்டை விட விழுப்புரத்துக்கு கூடுதலாகவும், விழுப்புரத்தை விட புதுச்சேரிக்கு கூடுதலாகவும், புதுச்சேரி விட கடலூர் கூடுதலாகவும், கடலூரை விட மயிலாடுதுறை கூடுதலாகவும், மயிலாடுதுறை விட நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் கூடுதலாகவும், அதை விட புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கூடுதலாகவும், அதை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் மதுரை, தேனி மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே வேளையில் உள்ளே திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நேற்றைக்கு பெரம்பலூரே மழைதான். பெரம்பலூர், அரியலூரும் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சேலம், நாம் நாமக்கல் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது கடலோரமும் தென்கடலோரமும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கடலோரம் நல்ல மழை இருக்கும், வடகடலோரம், வடகடலோரத்தை விட டெல்டா கடலோரம் நிறைய இருக்கும், டெல்டா கடலோரத்தை விட தென் கடலோரம் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இது தென் மாவட்டங்களின் உள்பகுதி முதல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரை கனமழை பொழிவையும், ஆங்காங்கே மிக கனமழை பொழிவையும், நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் அதிக கனமழை பொழிவையும் அதீத மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். இன்றைய நிகழ்வு, இன்றைய காலை மழைப்பொழிவு கடலோரம் தொடங்கி படிப்படியாக மேற்கே தீவிரமடையும். அதே வேளையில் அனைத்து கடலோர மாவட்டங்களையும் தொடங்கி அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.
உடனடியாக ஏரி குளங்களை நிரப்பி விடாது. ஏரி குளங்கள் நிரம்பாமல் ஒரு மழை வந்து உங்கள் ஏரி குளத்தை நிரப்பாமல் போய்விட்டால் இது பெய்யாது என்று உங்கள் மனசு சொல்லும். அப்படி அல்ல, ஒரே நாளிலே கொட்டி தீர்த்து விடாது. அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு. இந்த நிகழ்வே நாலு நாளைக்கு மழை இருக்கு, செவ்வாய்க்கிழமை வரைக்கும். ஒரு முறை வந்தாலும் மீண்டும் மீண்டும் விட்டு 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 மழை வந்து கொண்டே இருக்கும். கடலோரத்தில் இருந்து மழை திரும்ப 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 உள்ளே வந்து கொண்டே இருக்கும். விட்டு விட்டு பெய்யும் மழை பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும். அருகிலேயே ஒதுக்கி இருந்தாலும் அடுத்த சில மணி நேரங்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அந்த மழை பொழிவை கொடுக்கும். இப்படியே தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா, கேரளாவின் தெற்கு பகுதியில் கனமழை மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதாவது இலங்கைக்கு இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு நிலை இலங்கைக்கு தெற்கு பகுதிக்கு வரும்பொழுது மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கி பரவலாகும். பிறகு மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறமாக வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது வரும் பொழுது கனமழை காத்திருக்கிறது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கும். சென்னைக்கும் சற்று கனமழை உண்டு. தெற்கே வர வர கனமழையாகவும், இன்னும் தெற்கே வர வர மிக கனமழையாகவும், தென்கோடியில் அதிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம், தென் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோரம், நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதே போல வேதாரண்யம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இன்றைய விட இன்றைக்கே நல்ல மழை இருக்கு. மழை இந்த நேரத்தில் தான் பெய்யும், இந்த நேரத்தில் இடைவெளி கொடுக்கும் என்பதற்கான வாய்ப்பே இல்லை. எந்த நேரமும் எங்கேயும் பெய்யலாம். விட்டு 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 மழை மேகங்கள் வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படியே பெய்துவிட்டு தெற்கு தென் தெற்கு திசை நோக்கியும், அதாவது வடகடலோரம் நுழைந்து டெல்டா கடலோரம் நுழைந்து தென் மாவட்ட பகுதியை நோக்கியும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை நோக்கியும் ஒவ்வொரு ஒவ்வொரு மேகமாக பயணித்துக் கொண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். இறுதியில காற்று குவிதல் நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் அதிகமாக குவிந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைய விட நாளை மழைப்பொழிவு தீவிரம் என்பது உறுதி. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் கனமழை காத்திருக்கிறது என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். திங்கட்கிழமையும் மழை தொடரும். நல்ல மழை திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. திங்கட்கிழமை பொழுது விடியும் பொழுதே கனமழை தான். இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை பொழுது விடியும் பொழுதே கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே அன்றை பகல் முழுவதும் விட்டு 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 நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அப்பொழுது நிகழ்வானது மன்னார் வளைகுடாவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு இறுதியில் தீவிரமடைந்து இலங்கை கடந்து வடக்கு நோக்கி நகர்வே அதிக வாய்ப்பு இருக்கு.
இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில். ஒருவேளை இது வடக்கு நோக்கி நகர்வதற்குள் அந்தமான் பகுதியில் இருப்பது விடு, அதாவது சுமத்ரா தீவிலிருந்து விடுபட்டு அந்தமான் பகுதிக்கு வந்தால் அது தீவிரமடைந்து இதுவும் ஒன்றிணைந்து அதுவும் தமிழ்நாட்டின் வடக்கு தமிழ்நாட்டின் கடலோரத்தை இலங்கைக்கு நெருக்கமாக வட டெல்டாவுக்கு நெருக்கமாக வடகடலோரம் வந்து கடக்கும். புயலாக உருவானாலும் தயவு செய்து புயல் என்ற அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்று பாதிப்பு இருக்கவே இருக்காது. கடலில் இருக்கும் காற்று தரையில் இருக்காது. கரையை நெருங்கியதும் கண்டிப்பாக செயலிழந்து நிறைய மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழை உறுதி. அடுத்தது முப்பதாம் தேதி முப்பத்தி ஓ முப்பதாம் தேதியும் ஒன்றாம் தேதியும் இடைவெளி கொடுத்து இரண்டாம் தேதி கூட இடைவெளி கொடுக்கலாம், அல்லது முப்பதாம் தேதி கூட மழை தொடரலாம். தாமதமாக வந்தால் முப்பதாம் தேதி கூட மழை தொடரலாம். ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி இடைவெளி கொடுத்து மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அடுத்த நிகழ்வு கனமழை பொழிவை தரும் என்பதுதான் ஆய்வறிக்கை. இப்படி கிறிஸ்துமஸுக்கு முன்பு, அதாவது முதல் வார நிகழ்வுக்கு பிறகு மூன்று நிகழ்வும், கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வும், ஜனவரியில மூன்று நிகழ்வும் இருக்கிறது என்பதையும், கனமழை இருக்கிறது என்பதையும், ஏரி குளங்களை நிரப்பாமல் போகாது என்பதையும், பொறுமை காத்திடமும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.